பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியின் ஆசிரியர் திருமதி பூ சரஸ்வதிக்கு பணி நிறைவு விழா பள்ளியின் எழில் அரங்கில் பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பள்ளி மேலாளர் வாரியம், தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியர்கள் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. 2010ஆம் ஆண்டு தொடக்கம் பள்ளியில் பணியாற்றிய இந்த ஆசிரியை மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில், குறிப்பாக ஆங்கில கல்வி போதிப்பில் சிறந்த வல்லுநராக போதித்திருக்கின்றார் என தலைமை ஆசிரியர் கோகிலவாணி தமதுரையில் கூறினார். 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக சேவையாற்றி இருமுறை சிறந்த நல்லாசிரியராக விருது பெற்றது குறித்து கோகிலவாணி மேலும் கூறினார். பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு கிருஷ்ணன் 14 ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றிய ஐயை பூ சரஸ்வதியின் சேவை அளப்பரியதாகும் என வாழ்த்துரை தெரிவித்தார். பணி நிறைவு பாராட்டு விழாவில் மாணவர் யாவினாஷ் வீரப்பன் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு சிறந்த சேவையாற்றிய ஆசிரியருக்கு நன்றி கூறினார். பணி நிறைவு விழாவிற்காக ஏற்பாடு செய்ததற்கும் அன்பாக இருந்த தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி நிகழ்ச்சி ஏற்படுத்தியது என சரஸ்வதி தெரிவித்தார். பள்ளி மாணவிகள் கலை படைப்பும் பாடலுக்கு உரிய நடனத்தை ஆடி வருகையாளர்களின் பாராட்டை பெற்றனர். இதனுடன் சக ஆசிரியர்கள், இதர பள்ளிகளில் இருந்து வருகை அளித்த ஆசிரியர்கள் ஆசிரியர் பூ சரஸ்வதிக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்து சொன்னார். பெர்மாத்தாங் திங்கி தமிழ் பள்ளியின் வளர்ச்சிக்கு, அதன் மேன்மைக்கு தன்னலம் கருதாமல் சிறந்த பணியாற்றிய ஆசிரியர் சரஸ்வதியின் சேவைக்கு பள்ளி மேலாளர் வாரிய குழுவின் தலைவர் டத்தோஸ்ரீ க. புலவேந்திரன் தமது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்.